வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன். அன்பார்ந்த எல்லாருக்கும் நம்ம மல்லியை ரொம்பவே பிடிக்கும். ஆனால் அப்படிப்பட்ட மல்லிக்கே வரப்போக கஷ்டத்தை யாராலையும் நினச்சி கூட பார்க்க முடியலைங்க. அந்த அளவுக்கு ஒரு பக்கம் மல்லிகை கஷ்டத்து மேலே கஷ்டம் கொடுத்துனே இருக்காங்க. நம்ம மல்லி என்னடா தப்பு செஞ்சாங்க, எதுக்கு அவங்களுக்கு இவ்வளோ கஷ்டம், இந்த கஷ்டமெல்லாம் வேணாம், மல்லியை எப்படியாவது திரும்ப நம்ம விஜய் ஏற்றுக்க மாட்டாரா, மல்லியும் விஜயும் சந்தோஷமாக இருக்கிறத நம்ம கண் கூட பார்க்க மாட்டோம்லா அப்படின்னு சொல்லிட்டு பல பேரோட ஏக்கம் இதை தாங்க இருக்குது. ஆனால் இருந்தாலும் எல்லாமே நல்லபடியாக நடக்கும், இதுக்கு மேலே பிரச்சனை வராமல் இருக்கும். நம்ம விஜய் பண்ணத்தில் ஒரு அர்த்தம் இருக்குங்க. ஆனால் விஜய் இதை வந்து வெளியே சொல்லலை, கோத்தலாக அவர் வெளியே அனுப்பலைங்க. அது ஒரு உள்நோக்கம் இருக்குது. கரெக்டாக நம்ம விஜய் இருக்கார்ல, ரூம்குள்ளே போயிட்டு உன்னை நான் வெளியே அனுப்பணும்னு எனக்கு நோக்கமே இல்லை, உன்னை எப்படியாவது பழி வாங்கணும், இந்த வீட்டை விட்டு உன்னை துரத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு என் அக்காவும் மறுபக்கம் ரஞ்சிதமும் பிளான் பண்ணிருக்காங்க. அவங்க பண்ணுற ஒவ்வொரு பிளான்லேருந்தும் உன்னை என்னால் காப்பாற்றினே இருக்க முடியாது. இப்போதைக்கு அவங்கள ஃபஸ்ட்டு இந்த வீட்டை விட்டு துரத்தணும், அவங்கள கையும் களவுமா பிடிச்சி அவங்கள ஒரே அடியாக துரத்தி விட்டு அதுக்கப்புறம் உன்னை கூட்டின்னு வந்து இந்த வீட்டில் மகாராணி மாதிரி உட்கார வைக்கணும். கொஞ்ச நேரத்துக்கு நாம் இடைவெளியில் இருந்தால் தான் நமக்குள்ளே இருக்கிற பாசமும் புரிதலும் கொஞ்சம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் முடிவு பண்ணுறாரு. அவர் முடிவு பண்ணது தப்பு இல்லை, இதை எடுத்து சொல்லியிருக்கலாம். ஆனால் எடுத்து சொல்லியிருந்தா நம்ம மல்லி புரிஞ்சுன்னு இருந்துக்க மாட்டாங்க. மல்லி இருந்துன்னு இல்லை உங்கள் கூடயே சேர்ந்து நான் கஷ்டத்தை அனுபவிக்கிறேன், உங்களுக்காக இந்த கஷ்டத்தை கூட நான் அனுபவிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பெருந்தன்மையாக பேசி தேவையில்லாத ஒரு பக்கம் மொக்க போட்டுன்னு வீட்டிலே தான் இருந்திருப்பாங்க. நம்ம விஜய் பண்ணது கரெக்டுன்னு நினைக்கிறவங்க மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் எஸ்ன்னு தட்டி விட்டு போங்க. அப்படி இல்லை இது தப்புன்னு சொல்கிறவங்க லைக்கை தட்டி விட்டு போங்க. சரி, இந்த மாதிரி ஒரு பக்கம் பிரச்சனை போயின்னு இருக்குமா, மறுபக்கம் நம்ம அதாவது மல்லி இருக்காங்களா, அவங்க அண்ணா பாபு அவர் வந்து ரொம்பவே டிப்ரெஷனில் இருக்கார். தங்கச்சியோட வாழ்க்கையே போயிடுச்சு, என் தங்கச்சியோட வாழ்க்கை இனிமேல் என்ன ஆக போகுதுன்னு சொல்லிட்டு தெரியல, எல்லாத்துக்கும் காரணம் நான் தான், என்ன இந்த கடவுள் மன்னிப்பாரா அப்படின்னு சொல்லிட்டு தெரியாமல் கதறி கதறி அழுதுன்னு இருக்காரு. என்னடா வாழ்க்கை இப்படி ஆகி போச்சேன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் கவலையாகவும் இருக்குது. மறுபக்கம் என்னடா பண்ணுறது, ஒன்றுமே பண்ண முடியாது, வாழ்க்கைன்னா இந்த மாதிரி கஷ்டங்கள் நஷ்டங்கள் எல்லாமே வரும், அதெல்லாம் கண்டுக்க கூடாதுங்க. நிறைய பிரச்சனைகள் வரும், எல்லாத்தையும் சகஜமாக எடுத்துக்கிட்டு நாம் நம்ம முன்னேற பாதையில் முன்னேறி போயினே இருக்கணும். அது போல தான் நம்ம மல்லியும் இப்போ பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பாபு சொல்லின்னு இருக்காரு. நீ எதுக்கும் கவலைப்படாதம்மா, உன் நல்ல மனசு நம்ம மாப்பிள்ளைக்கு கண்டிப்பாக புரியும், அவரே திரும்ப வந்து உன்னை கூட்டிகிட்டு போவார், அது வரையும் நீ எந்த கவலையும் பட வேணாம், அந்த வீட்டில் உன் சௌகரியத்துக்கு ஏற்ற மாதிரி சந்தோஷமா இரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரி என்ன அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. மறுபக்கம் அவங்க அண்ணி இருந்துன்னு வழக்கமாக அவங்க பணத்தாசை பிடிச்சிங்க, காசு அடிச்சு போசிங்க, எப்போ பார்த்தாலும் நம்ம மல்லியை நச்சரிச்சுனே இருப்பாங்க. அப்படிப்பட்ட நம்ம மல்லியை எந்த ஒரு கஷ்டமும் படுத்தலைங்க. மல்லியை தான் சொந்த பொண்ணை எப்படி தாங்குவாங்க அந்த மாதிரி தாங்கு தாங்குன்னு தாங்குறாங்க. என்னடா இது உலக அதிசயம், இந்த மாதிரி எல்லாமே இருப்பாங்களா, இந்த மாதிரி டக்குன்னு மாறிட்டு டக்குன்னு இந்த மாதிரி தாங்குவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உண்டுங்க. ஏன்னா இந்த வாழ்க்கையை அமைச்சு தந்தது இவங்க தான். அதனால் இவங்களுக்கு இந்த வாழ்க்கை திரும்ப அமைச்சு தரவங்களுக்கு தான் அண்ணனுக்கு தொந்தரவாக தான் இவ்வளோ நாள் நம்ம பார்த்தோமா, தான் பொண்ணையும் இப்போ தொந்தரவாக நம்ம பார்க்க முடியுமா? அது போல தான் மல்லி என்னோட பொண்ணு, என்னை மன்னிச்சிரு மல்லி, இதுக்கு முன்னாடி நான் உன்னை கஷ்டப்படுத்தியிருந்தாலும் இதுக்கு மேலே உன்னை எந்த கொண்டு கஷ்டப்படுத்த மாட்டேன், உனக்கு வந்த கஷ்டம் எல்லாத்தையும் நான் முறியடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. இதை கேட்கும் போது ஒரு பக்கம் சந்தோஷமாக தான் இருக்குது. ஆனால் என்ன பண்ண போகிறாங்க, அடுத்து இவங்களோட மூவ் என்னவா இருக்க போகுது அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் ஒன் பை ஒன்னாக நம்ம தெரிஞ்சுக்க தான் போகிறோம் கூடிய விரைவில். அது மட்டும் இல்லாமல் நம்ம அன்னபூர்ணி இருக்காங்களா, அவங்க சும்மா இல்லாமல் டேரெக்டாக நம்ம மல்லி இருக்காங்களா அங்கேயே போயிடுறாங்க. மல்லி மேலே உணர்ந்தது அநியாய பழி, இதை நம்ம வந்து வெளிச்சத்துக்கு கொண்டு வரணும், வெளிச்சத்தை கொண்டு வந்து ஒவ்வொருத்தரையும் தோலை உரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசின்னு இருக்காங்க. நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான், ஆனால் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. எப்படி இருந்தாலும் இங்கே இல்லைனாலும் பிரச்சனை, அந்த ஹாஸ்பிட்டலில் சிசிடிவின்னு ஒன்று இருக்குது, அங்கே போய் நம்ம செக் பண்ணலாம்ல, செக் பண்ணி அந்த டாக்டருக்கு கொடுக்க வேண்டியதை கொடுத்தோம்னா லாஸ்ட்டில் அவளே உண்மை எல்லாமே வெளியே வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நம்மக்கிட்ட என்ன இருக்குது, கொடுக்க வேண்டியதை கொடுத்து, நம்மக்கிட்ட ஒன்றும் இல்லை. ஆனால் நேர்மையின் உச்சத்தில் சந்திரகாந்தா மேடம் இருக்காங்க. அவங்கள போய் நடனம்னா பெண்களுக்கு எந்த ஒரு கஷ்டம் வந்தாலும் சரி, எந்த ஒரு குமுறல் வந்தாலும் சரி, சொன்ன நேரத்தில் சொன்ன டைமில் அப்படியே டக்குன்னு வந்து நிற்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு நல்ல உள்ளம் படைச்சவங்க. அப்படிப்பட்டவங்க இருக்கும்போது நமக்கு என்ன கவலை, இனிமேல் வாழ்க்கையில் ஜம்முன்னு கும்முன்னு இருக்கலாம், அதுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நான் அதுக்கு கேரண்டி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்கும்போது சந்தோஷமாக தான் இருக்குது. எப்படியோ ஒன்றுடா இவங்க வாழ்க்கை இனிமேல் எந்த பிரச்சனையும் இருக்காது, ஒரு பக்கம் சந்தோஷமாக போக போகுது அப்படின்னு சொல்லிட்டு நாமும் ஒரு பக்கம் மகிழ்ச்சி அடையலாம். ஆனால் அந்த மகிழ்ச்சி நிரந்தரமாக இருக்குமா இருக்காதா, இந்த பிரச்சனை இப்படியே தான் ஓடுமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயத்தில் நம்ம யோசிச்சு பார்க்கணுங்க. ஏன்னா எடுத்தோம் கவுத்தோன்னு சொல்லிட்டு எது ஒன்றையும் நம்ம பண்ணுற முடியாது. வாழ்க்கைன்னா 1008 ப்ரொசீஜர் இருக்காது, எல்லாத்தையும் நம்ம பார்த்து தான் ஆகணும், அதுபடி நடந்து தான் ஆகணும். ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிங் டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நாம போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். Tata, see you.